ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு அட்டகாசமான இன்ஃபர்மேஷன் இங்கே பாருங்களேன். ரிஸ்க் எடுக்காமல் இருப்பது தான் மிகப்பெரிய ரிஸ்க். கிராண்ட் கார்ட்டோன்னு ஒருத்தர் எழுதியிருக்காரு பேப்பரில், நேற்று பேப்பரில் வந்த செய்தி. அதில் ஒரு 20 இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. வெற்றி என்பது யாரோ சிலருக்கு மட்டும் சொந்தமானது அல்ல. அதற்கு உழைப்பை கொடுத்தால் யார் வேண்டுமானாலும் அதற்கு உரிமையை கொண்டாடலாம், நீங்கள் உட்பட. வாழ்க்கையில் இரண்டே நிலைகள் தான் உள்ளன: சராசரியாக மடிவது அல்லது வளர்ச்சி பெற்று வாழ்வது. இது எதில் உங்களுக்கு சம்மதம்? உங்கள் வளர்ச்சிக்கான நேரத்தையும் பணத்தையும் நீங்கள் முதலீடு செய்யாவிட்டால் எதிர்காலத்தில் உங்களிடம் பணமும் இருக்காது, உங்களிடம் நேரமும் தோன்றாது. முதலில் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள், பிறகு மற்றவற்றை பார்த்துக்கொள்ளலாம். இதுவே போதும் என்ற எண்ணம் கொண்டவர்கள் ஒருபோதும் முன்னேற முடியாது. சிறையில் வாழ்வதை விட கொடுமையானது அந்த முன்னேற்றமற்ற வாழ்க்கை. பொருளாதாரம் எப்போதும் பிரச்சனை இல்லை, அப்படி நினைக்கும் உங்கள் மனம்தான் பிரச்சனை. பணக்காரர்கள் ஏதோ ஒரு விபத்து போன்று பணக்காரர்கள் ஆகிவிடுவதில்லை. அதுபோல ஏழைகளும் எதிர்பாராத நிகழ்வுகளால் ஏழைகளாகவே இருந்து விடுவதில்லை. எல்லாவற்றுக்கு பின்னாலும் கடுமையான உழைப்பும் உழைப்பின் மீதான மறுப்பும் இருக்கின்றது. உங்கள் மதிப்பு என்பது நீங்கள் உங்கள் மீது செய்த முதலீட்டை பொறுத்தே அமைகின்றது. வெளியேறியவர்களிடமிருந்து ஆலோசனை கேட்காதீர்கள். பணக்காரர்கள் பணத்துக்காக வேலை பார்ப்பதில்லை, பணத்தை அவர்களுக்காக வேலை பார்க்க வைக்கிறார்கள். முயற்சி என்ற ஒற்றை சொல்லே வெற்றி பெற்றவருக்கும் தோல்வி அடைந்தவருக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசம். ஊதியம் உங்களுக்கு என்ன தெரிந்திருக்கிறது என்பதற்காக தரப்படுவதில்லை, அதை வைத்து நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதற்காகவே தரப்படுகின்றது. தோல்வி என்பது வெற்றியின் எதிர்மறை நிகழ்வு அல்ல, வெற்றியின் ஒரு பகுதியே. உழைப்பவருக்கு இரண்டும் ஒன்றுதான். நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, தொடர் உழைப்பாளராக இருந்தால் போதும், வெற்றியை எட்டி பிடிக்கலாம். புதிதாக ஒன்றை தொடங்குவதற்கு உகந்த நேரம் என்று எதுவும் கிடையாது. முதலில் தொடங்கிவிடுங்கள், பிறகு உகந்த நேரத்தை உருவாக்குங்கள். உங்கள் பிரச்சனை ஒரு பிரச்சனையே இல்லை, எப்படி எதிர்கொள்கிறீர்கள் என்பதில் அடங்கியிருக்கிறது பிரச்சனை. எல்லாரையும் போலவே ஒரே நேர்கோட்டில் சிந்திப்பதுதான் நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு. வெற்றியாளர்கள் போட்டி போடுவதில்லை, களத்தை ஆளுமை செய்கிறார்கள். எங்கே வேண்டுமானாலும் இட்டுச் செல்லட்டும் என்ற தைரியத்தோடு ஒவ்வொரு சூழலையும் அணுகுங்கள். ரிஸ்க் எடுக்காமல் இருப்பதுதான் இருப்பதிலேயே மிகப்பெரிய ரிஸ்க். எனக்கு 2-3 விஷயம் இதில் பிடிச்சிருந்தது. எல்லாமே மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் லைன். கொஞ்சம் ஒரு ஒரு லைனாக பொறுமையாக அழகாக கவனிங்க. ஒரு லைனில் லாஸ்ட்டு that's most important. அப்புறம் அதுக்கு முன்னாடி எங்கே வேணாலும் விட்டு செல்லட்டும் என்ற தைரியத்தோடு ஒவ்வொரு சூழலையும் அணுகுங்க. எது என்ன வேணாலும் ஆகட்டும் அப்படின்னு கெத்தாக பயங்கரமாக ஸ்டார்ட் பண்ணுறது தான் மிகப்பெரிய வெற்றியை தரும். அப்புறம் எல்லோர் போலும் ஒரே நேர்கோட்டில் சிந்திப்பது தான் நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு. கொஞ்சம் வித்தியாசமாக யோசிச்சு லைஃப் அடுத்த கட்டத்துக்கு லீட் பண்ணுங்க. இது காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு all the best for your future. இது நேற்று ஹிந்து பேப்பர், தமிழ் ஹிந்து. நன்றி.